வணக்கம் நண்பர்களே. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு பிரபலமான ஸ்டார் ஹோட்டல் தாஜ் கோரமண்டல், அதில் நடந்த ஒரு சம்பவம், குற்ற சம்பவம். அதை போலீஸ் எப்படி கையாண்டது, அதை குறித்த பதிவு தான் இது. சேனல் இதுவரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இந்த குற்ற சம்பவம் அந்த ஹோட்டலில், நான் குறிப்பிட்ட அந்த ஹோட்டலில் நடந்ததா சவுக்கு சங்கர் தன்னுடைய வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். என்ன, தாஜ் கோரமண்டல், இதில் எஃப்ஐஆரும் போடப்பட்டிருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். அந்த எஃப்ஐஆர் நகலையும் அவர் படித்து காமித்தார் அவருடைய சேனலில். என்ன சம்பவம் அது? கடந்த சில நாட்களுக்கு முன்னால் அங்கு ஒரு விருந்து நடைபெற்றிருக்கிறது, பர்டிகுலர் அந்த ஹோட்டலில். அதில் இரண்டு பிரிவு ஆண்களாக இளைஞர்கள் வந்து கலந்துருக்காங்க. அதில் ஒரு பெண் இருந்திருக்கிறார். மற்றொரு குறிப்பை சேர்ந்த ஆண் வந்து அந்த பெண்ணை ஹலோ அப்படின்னு சொல்லி கை கொடுத்து தன்னுடைய அறைக்கு அழைத்ததாக புகார். இதில் ரெண்டு குரூப்புக்கும் அடித்தடி ஆயிடுது. அப்போ பாட்டில் எடுத்து அடிச்சுக்கிறாங்க, பெரிய அடித்தடி ஆயிடுது. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் நடக்கிற தகராறுங்கிறதுனால அவங்களே அதை சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. அதுக்குள்ளே போலீஸு தகவல் போயிடுது, போலீஸ் வர்றாங்க. இந்த அடித்தடி நடத்திய இரண்டு குரூப்புமே தங்களுக்குள்ளே காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க. சரி, இது போலீஸ்க்கெலாம் போக வேணாம் அப்படின்ட்டு. ஆனால் அங்கு புகார், இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் கேள்விப்பட்ட அந்த போலீஸ் வந்து இல்லை இல்லை நாங்கள் இதை வழக்காக மாற்றியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆரை இப்போ பிளாக் பண்ணி வச்சுருக்கிறதா இந்த தகவல் எல்லாமே சவுக்கு சங்கர் தன்னுடைய மீடியாவில் தெரிவிக்கிறார், வலைதளத்தில், சேனலில். அப்போ இந்த எஃப்ஐஆரையும் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, இதில் என்ன பின்னணி? ஒரு குறிப்பிட்ட காவல்துறை, சென்னை நகரத்தில் பணியாற்றும் காவல்துறை அதிகாரி அந்த அடிதடி நடந்த நபர்களுக்கிடையே நபர்கள் அவர்கள் ஒருவர் இவருக்கு பகையாளி. யாருக்கு? போலீஸ் அதிகாரிக்கு. அப்போ அந்த சம்பவத்தில் இவர் சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே எஃப்ஐஆர் போடுன்னு சொல்லி அந்த ஸ்டேஷனுக்கு கம்பல் பண்ணி அதை எஃப்ஐஆரை மாற்றி வழக்காக கொண்டு போகணும்னு நினைக்கிறார். ஏன் இந்த வன்மம்? பின்னணி என்ன அப்படின்னா, மகாபலி அந்த ஈசிஆர் ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோட்டில் ஒரு ரிசார்ட் நடத்திட்டு இருக்க ஒரு நண்பர், அவர் தான் அங்கே நண்பர், எனக்கு நண்பர் இல்லை, அந்த ரிசார்ட் நடத்திட்டு இருக்கிறவர் அங்கே ஹோட்டலில் நடந்த அடித்தடியில் ஒன் ஆஃப் the person அவர், அந்த கும்பலில் ஒருத்தர். அவருக்கும் இந்த போலீஸ் அதிகாரிக்கும் ஏற்கனவே இந்த ஏசிஆரில் ரிசார்ட் நடத்திட்டு இருக்கவருக்கும் இந்த போலீஸ் அதிகாரிக்கும் ஏற்கனவே ஒரு பகை இருந்ததாகவும், அந்த பகையின் காரணமாகத்தான் இந்த சமாதானமாக போன ஆட்களை கூட திரும்ப இழுத்துட்டு வந்து எஃப்ஐஆர் போட்டதாகவும் இப்போ ஒரு சவுக்கு சங்கர் கூறுகிறார். இது உண்மை என்றால் அவ பெயர் அந்த அதிகாரிக்கல்ல, முதல்வருக்குத்தான். முதல்வருக்கு இது புரியுதா? ஸ்டாலினுக்கு? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.